என் அன்பு குட்டி செல்லங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இஸ்ரவேலரின் முதல் அரசன் தெரிந்து கொள்ளப்பட்டது எப்படி தெரியுமா? சுவாரஸ்யமான வரலாற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவா? குட்டி சாமுவேலை குறித்து தெரிந்து கொண்டோம் இல்லையா? அவர் வளர்ந்து கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஆனார். தீர்க்கதரிசி சாமுவேல் பல வருடங்களாக இஸ்ரவேலை வழிநடத்தி வந்தார். ஆனா சாமுவேலுக்கு வயதாகிக் கொண்டே இருந்தது. இஸ்ரவேலர்கள் தீர்க்கதரிசிகள் மற்றும் நீதிபதிகளை விட ராஜாக்களையே அதிகமாக விரும்பினர். மற்ற நாடுகளைப் போல தங்களுக்கும் ராஜா வேண்டும் என்று விரும்பினர். தமக்கு வரும் ராஜா அவர்களை நியாயம் தீர்ப்பார், பாதுகாப்பார், அவர்களை போர்களில் வழிநடத்துவார் என்று இஸ்ரவேலர்கள் நம்பினர். ஒரு ராஜா வேண்டும் என்று இஸ்ரவேலர்கள் நினைத்த காரியம் சாமுவேலை மிகவும் வருத்தப்படுத்தியது. சாமுவேல் என்ன செய்ய வேண்டும் என்று கடவுளிடம் ஜெபித்தார். கடவுள் சாமுவேல் கிட்ட சொன்னாரு, ஒன்னு இந்த ஜனங்கள் நிராகரிக்கல, என்னதான் நிராகரிச்சிட்டாங்கன்னு சொன்னாரு. அது மட்டுமல்ல, கடவுள் சாமுவேல் கிட்ட இந்த ஜனங்கள் விரும்புவதை கொடுக்கும்படி சாமுவேலை கேட்டுக்கொண்டார். கடவுள் சாமுவேலுக்கு ஒரு ராஜாவை கண்டுபிடிக்க உதவினார். அந்த வேயே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. பென்யமீன் குலத்தைச் சேர்ந்த கிஷ் என்ற பணக்காரர் ஏராளமான பச்சை மேய்ச்சல் நிலங்களையும் விலங்குகளையும் வைத்திருந்தார். ஒரு நாள் அவரது பல கழுதைகள் மேய்ச்சலை விட்டு விலகி சென்று தொலைந்து போயின. கிஷ் தனது மகன் சவுலிடம் ஒரு வேலைக்காரனை அழைத்து கொண்டு கழுதைகளை தேட சொன்னார். 2 நாட்கள் அவர்கள் கழுதைகளை தேடினர். ஆனால் கழுதைகளை கண்டுபிடிக்க அவர்களால் முடியவில்லை. அவர்கள் நகரத்திற்கு சென்று கழுதைகள் எங்கே என்று தெரியுமா என்று தீர்க்கதரிசி சாமுவேலிடம் கேட்க முடிவு செய்தனர். சவுலும் அவருடைய வேலைக்காரனும் நகரத்திற்கு சென்று வாசலில் சாமுவேலை கண்டார்கள். சவுல்தான் ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை சாமுவேல் உடனடியாக அறிந்து கொண்டார். ஏனென்றால் அதற்கு முந்தைய நாள் கடவுள் சாமுவேலிடம் பென்யமீன் குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை அனுப்புவதாக கூறினார். சவுல் தனது கழுதைகளை பற்றி நன்றாக கேட்பதற்கு முன்பே சாமுவேல் சவுலிடம் அவை கண்டுபிடிக்கப்பட்டதாக சொன்னான்.
சாமுவேல் சவுலை பார்த்து, இஸ்ரவேலின் ராஜாவாக தேடிக்கொண்டிருந்தவர் நீர்தான் என்று சொன்னார். சவுல் ஆச்சரியப்பட்டு, நான் இஸ்ரவேலர்களில் மிகச்சிறிய குடும்பத்தை சேர்ந்தவன், கடவுள் என்னை எப்படி தேர்ந்தெடுக்க முடியும் என்று கேட்டான். சாமுவேல் அவனுடைய அழைப்பை உறுதிப்படுத்தின பின்பு ஒரு விருந்துக்கு அழைத்து சென்று அங்கு அவரை கௌரவித்தார். மறுநாள் சாமுவேல் சவுல் இஸ்ரவேலின் ராஜாவாக இருப்பார் என்பதை காட்ட சாமுவேல் தலைக்குப்பையை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்தார். சாமுவேல் தேசம் முழுவதும் செய்தியாளர்களை அனுப்பி இஸ்ரவேலர் அனைவரையும் ஒரு சிறப்பு இடத்திற்கு அழைக்க சொன்னார். சாமுவேல் கடவுள் தங்கள் ராஜாவாக தேர்ந்தெடுத்த மனிதனை மக்களுக்கு காட்ட விரும்பினார். கடவுள் தேர்ந்தெடுத்த ராஜாவை பார்ப்பதற்காக அனைத்து ஜனங்களும் ஆவலோடு காத்திருந்தனர். ஆனால் சவுலை அங்கு காணவும் இல்லை, கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. சவுல் தனது புதிய வேலையை பார்த்து பயந்து சில சாக்குகளுக்குள் ஒளிந்து கொண்டிருந்திருக்கலாம். சவுல் எங்கே இருக்கிறான் என்று சாமுவேலிடம் கடவுள் சொன்னார். சாமுவேல் அழைக்க சவுல் வெளியே வந்து மக்கள் முன் நின்றார். சவுல் மக்கள் முன்பாக நிற்கும் பொழுது கூட்டத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனை விட சவுல் தலை சிறந்தவர் என்றும் அவர் மிகவும் அழகாக இருந்தார் என்றும் வேதாகமம் கூறுகிறது. சாமுவேல் சொன்னார், கடவுள் தேர்ந்தெடுத்த மனிதனை பாருங்கள், அவனை போன்றவன் இங்கு யாரும் இல்லை என்று கூறினார். மக்கள் தங்கள் புதிய ராஜாவுக்காக மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்தனர். சவுல் இஸ்ரவேலின் ராஜாவானான். சாமுவேல் இஸ்ரவேலின் நீதிபதியாக பணியாற்றவில்லை. ஆனால் அவர் இஸ்ரவேலர்கள் கடவுளின் வார்த்தையை பின்பற்ற உதவினார். கழுதையை தேடி சென்றவன் இஸ்ரவேலின் ராஜாவாக உயர்த்தப்பட்டதை குறித்து அறிந்து கொண்டீங்களா?
கழுதையை தேடி சென்றவன் ராஜாவாய் உயர்த்தப்பட்ட இந்த வரலாற்றை அறிந்து கொண்டீங்களா?
இதை உங்க நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. சவுல் இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக எப்படி ஆட்சி புரிந்தான், கடவுளுக்கு முன்பாக எப்படி நடந்து கொண்டான், வரும் வாரங்களில் நாம் பார்க்கலாம்.